வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்றைக்கி பேச போகிற மெசேஜ் தகவல் என்னென்னா, பெண்களுடைய சொத்துரிமை வரலாறு. அது ரொம்ப முக்கியமானது. பெண்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, ஆண்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆனால் பெண்களுக்கு தனக்கு சொத்து எப்படி வந்துச்சு, நாம் எப்படி இருந்தோம் என்ற அடிப்படை வரலாறே அவங்களுக்கு வந்து அகாடமிக்கில் சொல்லி கொடுக்கறது இல்லை. அப்புறம் வந்து நமக்கு சொத்து இருந்துச்சா இல்லையா, நமக்கு பாட்டி சொத்து இருந்துச்சா, தாத்தா சொத்து இருந்துச்சா, அம்மா சொத்து இருந்துச்சா, அதை பற்றிலாம் அவங்களுக்கு தெரியறதில்ல. அப்போது நாம் எப்படி அந்த வரலாறு என்ன மாதிரி இருக்குது, நிறைய பெண்கள் சொத்துரிமை வரலாறு வந்து பார்த்திங்கன்னா அதிக காம்ப்ளிகேட்டட். ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு மைண்ட் மேப் போட்டு இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான்ட்டு நான் நான் வந்து ஒரு ஆவணங்களை பார்க்கும்போது, ஒரு சொத்து பிரச்சனைகளை பார்க்கும்போது, நான் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு செட் பாயிண்ட் வச்சுருப்பேன் இல்லையா, அந்த செட் பாயிண்டில் டக்கு டக்குன்னு நான் பார்த்துருவேன். அப்புறம் அது சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுருவேன். அப்போ கஸ்டமருக்கு இடம் வாங்கி கொடுக்கும்போது அந்த அந்த விஷயத்தை நான் மிகச்சரியாக கொண்டு போயிடுவேன். அப்போ நான் ஒரு மைண்ட் மேப் வச்சுருக்கேன்ல, அந்த மைண்ட் மேப்பை கொஞ்சம் இலாபரேட்டாக புரிகிற மாதிரியும் ஒரு அடிப்படையமாகவும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு பத்து நிமிட வீடியோக்குள்ளே அடங்காது. எல்லா வீடியோவும் பத்து நிமிடத்துக்குள்ளே போடுவேன். இது நிறைய நேரம் பேசுவேன். ஆனால் அதை அப்புறமா வீடியோவாக கட் பண்ணி பத்து வீடியோ அஞ்சு வீடியோவோ எவ்வளோ வீடியோ வருதோ அதை போட்டுடலான்னு திட்டமிட்டிருக்கேன். ஆக நான் நிதானமாக பொறுமையாக அவசரம் இல்லாமல் நான் சொல்கிறேன். அதாவது பெண்கள் சொத்துரிமை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றவங்க நிச்சயமாக இந்த எல்லா சீரீஸையும் பார்த்துருங்க அப்படின்ற. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நில உடைமை, நில உடைமை சொத்தை வச்சிருக்கிற உரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து அதில் பெண்களுக்கு என்ன உரிமை அப்படின்னு இருக்குது. முதல்ல ஆண்களுக்கே சொத்துரிமை அப்படின்ற, அதாவது நில உடைமை, நிரந்தர நில உடைமை, அனுபோக உரிமை, சொத்து மேலே நிலத்து மேலே நிரந்தர அனுபோக உரிமை. நான் இப்போ வரதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, நான் வந்து ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் வரலாறு போகவே மாட்டேன். நில வரலாறு தான் அது. பார்த்திங்கன்னா அக்பர் காலத்துலேருந்து நமக்கு ஐனி அக்பரில் தான் நில வட கணக்கு வழக்கெல்லாம் கொண்டு வராங்க. இங்கே வந்து பாளையக்காரர்கள் முறையை வந்து ஆயிரத்தி ஐநூறுகளில் தெலுங்கு நாயக்கர்கள் வந்து இங்கே கொண்டு வராங்க, கிருஷ்ண தேவராயர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில். ஐனி அக்பரில் அக்பரும் அவுரங்கசீப்பும் உருவாக்கப்பட்ட நில நில உரிமை, நில உரிமையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஜமீன் அவங்க உருவாக்கின ஜமீன்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உருவாக்கினது. அப்புறம் கிருஷ்ணதேவராயர் பீரியடில் அதுக்கப்புறம் இங்கே தமிழை வந்து உருவாக்கப்பட்ட பாளையக்காரர் இருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டும் கலந்து தான் தமிழ்நாடு இருக்குது. அதாவது ஆயிரத்தி ஐநூறுகளில் ரெண்டு நிலவரி சிஸ்டம், நிலத்தோட உரிமை சிஸ்டம் இருந்துச்சு. ஒன்று அக்பர் அவுரங்கசீப் வகைராக்கள் உருவாக்கின நிலவரி அமைப்பு. அது பிஜாப்பூர் சுல்தானை பிடிச்சி, அப்புறம் பிஜாப்பூர் சுல்தான்லேருந்து ஒரு பார்சி ஃபேமிலியாக, அதுக்கப்புறம் இங்கே செஞ்சியை பிடிச்சி, அது இன்றைக்கி நவாப் ஃபேமிலியாக வந்து, அது இன்றைக்கி ஆற்காடு நவாபாக இன்றைக்கி கூட ராயப்பேட்டையில் இருக்காங்க அமீர் மகாலில். அவங்க மூதாதையர்கள். அதுக்கு முன்னாடி ஒரு நவாபுக்கு முன்னாடி ஒரு வாலாஜா, அந்த அதுக்கு முன்னாடி இருக்கிறாங்க பா பாய்ங்க. அவங்க அந்த அந்த பாய்ங்க சீரீஸ் எல்லாரும் தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து இன்றைக்கி சென்னையிலேருந்து வேலூர், இதுலேருந்து திருச்சி வரைக்கும் அவங்க ஸ்ரீரங்கம் வரைக்கும் அவங்க வந்து இன்றைக்கும் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் நவாப் பார்க் பார்க்கலாம். அங்கே ஸ்ரீரங்கம் வரைக்கும் அவங்க கட்டுப்பாட்டில் இருந்தது காவேரி கரையில். அப்போ அந்த அந்த பகுதியெல்லாம், அந்த நவாப் கிட்ட இருந்த பகுதியெல்லாம் அங்கே அக்பர் காலத்தில் என்ன நில நிர்வாக முறை போட்டிருந்தாங்களோ அந்த நில நிர்வாக முறை இவங்க மெயின்டைன் பண்ணாங்க. திருச்சிக்கு அப்புறம் மதுரையாக இருக்கட்டும், சேலத்துக்கு வடக்காக இருக்கட்டும், சே மதுரை டு சேலம் வரைக்கும் இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், ம இது எல்லாமே, அதாவது தமிழகத்தின் மேற்கு பகுதி, தமிழகத்தின் தெற்கு பகுதி, தமிழகத்தின் கிழக்கு பகுதி, அதாவது தஞ்சைக்கு கீழே தஞ்சைக்கு கீழே தஞ்சைக்கு தெற்க, அதாவது கிழக்கு பகுதியில் தஞ்சைக்கு தெற்க, இதெல்லாம் வந்து பாளையக்காரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. தஞ்சாவூர் பள்ளத்தாக்கு மட்டும் என்ன ஆயிடுச்சு, தனியாக வந்து இவர் கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. யார் கட்டுப்பாட்டில்? மராட்டி வெங்காஜி கட்டுப்பாட்டில் வந்துச்சு. வெங்காஜி ஒரு முஸ்லீம் அரசர், அவுரங்கசீப் அவங்க பாரம்பரியத்தில் வராங்க இல்லையா, அந்த குடும்பத்தில் அவர் ஒரு ஜாகீராக தளபதியாக தான் இருந்தார். அங்கே தஞ்சாவூர்லேயும் நாயக்கர்கள் தான் இருந்தாங்க. தஞ்சை நாயக்கரில் அதாவது வாரிசு சண்டை வந்துருச்சு. அதாவது மகனுக்கும் சித்தப்பாவுக்கும் அது மாதிரி வாரிசு சண்டை வந்து சித்தப்பா ஆட்சியை பிடிச்சதுனால மகனை அங்கே இருந்த ஒரு பிராமண மந்திரி அவர் அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு பாய் மீ பாய்கிட்ட போய் பேசி, எங்கே வடக்க போய் பாய்கிட்ட போய் பேசி, பாய் இது மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இவங்களை சண்டை போட்டுடலான்னொடனே அந்த பாய் நம்ம அவுரங்கசீப் வாரிசியாக இருக்கிற அந்த பாய்ங்க வந்து வடக்கிருந்து இவர் அனுப்புகிறாங்க. யார் அனுப்புகிறாங்க? வெங்காஜியை மராத்தி அரசு, மராத்தி ஜாகீரை அனுப்புகிறாங்க. ஜாகீர் இங்கே வந்து அதுக்கப்புறம் தஞ்சாவூரில் நாயக்கர்களை எடுத்துகிட்டு பையன்கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கலாம்னு நினச்சிட்டு அப்புறம் மனசு மாறி நம்மளே ஆண்டுடலான்ட்டு அங்கேயே உட்காந்துடுறாரு. ஜாகீராக இருக்கிறத விட தஞ்சாவூரில் நம்ம அரசனாக இருந்துடலாமே அப்படின்னு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் முழுக்க அவங்க மராட்டி வந்துட்டாங்க. ஆக தமிழகம் பார்த்தீங்கன்னா பாதி பாய்ங்க, பாதி மரா இந்தி இந்து மராத்தி, அதுக்கப்புறம் மீதி எல்லாமே தெலுங்கு நாயக்கர் அவங்கக்கிட்ட தான் வந்து ஒட்டு மொத்தமாக இருந்துச்சு. அவங்க அதுக்கடுத்து பாளையக்காரர்களை உருவாக்கிட்டாங்க. இவங்க உருவாக்கின சிஸ்டம் தான் ஆயிரத்தி ஐநூறில் ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் இருக்குது. இந்த நில நிர்வாகத்தில் அன்னைக்கு பெண்களுக்கு நில உரிமையே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு ஆண்களுக்கே நில உரிமை கிடையாது. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, அன்னைக்கு ஆண்களுக்கே நிரந்தர அனுபவ உரிமை கிடையாது. ஒரு ஒரு லேண்டுனா நீ சாகிற வரைக்கும் இதை வச்சுக்கலாம், உன் வாரிசு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கு இல்லையா, உனக்கு பட்டா கொடுத்தாச்சு, நீ சாகிற வரைக்கும் இருந்துக்கலாம், அதுக்கப்புறம் நீ உன் பிள்ளைக்கு எழுதி கொடுத்துக்கலாம் இப்படி சொல்கிறோம்ல, அந்த நிரந்தர அனுபவ உரிமை. இந்த நிரந்தர அனுபவ உரிமை இந்த காலங்களில் கிடையாது. ஆயிரத்தி ஐநூறுகள்லேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் ஆண்களுக்கே கிடையாதுன்னும் போது அப்போ பெண்களுக்கு எங்கே இருக்கும்? ஆக ஆண்கள் ஆண்களில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர், அதாவது இன்றைக்கி இருக்கிற வேளாளர் சமுதாயத்தினர் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு மட்டும் குத்தகை உரிமை கொடுத்தாங்க. குத்தகை உரிமைனா என்ன உரிமை? ஒரு மூன்று வருஷத்துக்கு, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு, ஒரு நாலு மூணு வருஷத்துக்கு நீங்கள் வந்து இந்த நிலத்தில் பயிர் பண்ணி நீங்கள் இந்த ந இந்த நிலத்தை நீங்கள் அனுபவித்து ஆறில் ஒரு பங்கு, பத்தில் ஒரு பங்கு, இருபதில் ஒரு பங்கு வரியாக எங்களுக்கு கொடுங்க, அதில் இந்த பயிர் தான் போடணும் அப்படின்னு சொல்லி அதை வசூல் பண்ணுறதுக்கு அந்த பாளையக்காரர்களாகவோ ஜமீன்களாகவோ அந்த குரோரிகளாகவோ அவங்க நியமித்த ஜாகிர்களாகவோ யார் வேணால் இருக்கலாம். அந்த தஞ்சை அரசர், இந்த நவாபு, அங்கே இருக்கிற பாளையக்காரங்க, இவங்க எல் இவங்க தான் இவங்கெல்லாம் வந்து வசூல் பண்ணி எடுத்துகிட்டு போய் மதுரை வந்து மதுரை நாயக்கர்கிட்ட கொடுத்துருவாங்க. எல்லா பாளையக்காரர்களும் வசூல் பண்ணி நான் மதுரை நாயக்கர்கிட்ட கொடுத்துருவாங்க. தஞ்சாவூரில் தஞ்சாவூர் ஒரு சின்ன பள்ளத்தாக்கு, அங்கே எல்லாத்தையும் பொட்டேக்தாரர், மிராஸ்தாரர் அவங்கெல்லாம் வசூல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தஞ்சை அரசர்கிட்ட கொடுத்துருவாங்க. இங்கே எல்லாத்தையும் வந்து ந நவாபுக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த குட்டி குட்டி ஜாகீர், குட்டி குட்டி ஜமீனெல்லாம். அப்போது அதெல்லாம் வசூல் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த எந்த இடத்துலையுமே பெண்களுக்கு அந்த நில வரி மேலேயும் நிலத்தின் மேலேயும் உரிமையே கிடையாது. ஒரு நிலமெல்லாம் அரசர்கிட்ட தான் இருந்துச்சு. அப்போ வந்து பெண்களுக்கு இந்த இதில் சம்மந்தமே கிடையாது. ஆண்கள்லையும் வெள்ளாளர் சமூகம் இருக்குல்லையா, வேளாளர், அவங்களுக்கு மட்டும்தான் குத்தகை உரிமை இருந்துச்சு. முதலியார்னு வடக்க சொல்லுவோம், த கொங்கு வேளாளர்னு கொங்கு பகுதியில் சொல்லுவோம், பிள்ளைவாள் சைவ பிள்ளைவாள் அப்படின்ட்டு தெற்கு சொல்லுவோம். எல்லாம் சேர்ந்து இவங்க எல்லாருக்கிட்ட தான் வந்து நிலம் இருந்து. மீதி மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடிமைகளாக நிலத்தில் வேலை செஞ்சாங்க. ஒன்று ஊரில் இருக்கிற வேலைகளை செய்கிறவங்களா இருப்பாங்க, அல்லது நிலத்தில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, அல்லது வந்து வயக்காட்டுக்காக ஊர் விட்டு ஊர் போவாங்க. ஊர் விட்டு ஊர் போய் அவங்க பேர் பாய்க்காரர்கள் அப்படின்னு பேர். அதாவது அதாவது வயக்காட்டிலே தங்கி வயக்காரன் வயக்காரன்னு சொல்லுவாங்க. வயக்காட்டிலே தங்கி அங்கேயே தங்கி அங்கேயே வேலை செய்கிறவங்க. அவங்களுக்கும் ஊருக்கும் டிஸ்கனெக்ட். அவங்க ஒரு குரூப்பாக தங்கி வேலை செய்வாங்க. இப்படி ரோடு போடுறவங்களாம் ஒரு குரூப் குரூப்பாக தங்கி ஒரு போடுறாங்களோ அது மாதிரி அந்த காலத்தில் விவசாயத்தில் உள்ளூரில் விவசாயம் பண்ணுற விவசாயி, வெளியூர்லேருந்து தங்கி விவசாயம் பண்ணுற விவசாயி அப்படின்னு ரெண்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க பாயக்காரர்கள், அவங்களுக்கு பேர் பாய்க்காரர்கள் பேர் பாய்க்கார ஏஜென்ட்டுகள் இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் அந்த மருத நிலத்திலே இருந்துருவாங்க, அங்கேயே தங்கிடுவாங்க. அவங்க ஊரோட கனெக்ட் ஆக மாட்டாங்க. வயக்காட்டு ச மத்தியில் ஒரு சின்னதாக ஒரு குடியிருப்பு போட்டு அங்கே அப்படியே இருந்துருவாங்க. அது ஒரு கூட்டம். அப்புறம் ஊருக்குள்ளேயே ஆல்ரெடி ஊருக்குள்ளேயே ஒரு கூட்டம் இருக்கும் அவங்க. ஆக இன்றைக்கி இருக்கிற எஸ்சி எஸ்டி எஸ்டியை விட்டுருங்க, அவங்கெல்லாம் வந்து விட்டுருங்க, எம்பிசி செக்டாரில் இருக்கிற அனைவருமே வந்து விவசாய கூலிகளாக அங்கே இருந்தாங்க. இதில் எந்த ஆண்களுக்கும் எந்த அடுக்கில் இருந்தாலும், அது வேளாளர் அடுக்கில் இருந்தாலும் அங்கே பெண்களுக்கு உரிமை இல்லை. அது இங்கே நிலமற்ற அடிமை சமூகமாக இருந்தாலும், விவ வேலை மட்டும் செய்கிறவங்களுக்காக இருந்தாலும் இல்லை, அது அரசராக இருந்தாலும் சரி, அந்த நவாபு அவங்க ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் அந்த ப தஞ்சை பராத்திக்காரங்களோட ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பாளையக்காரங்களோட ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எந்த ஃபேமிலியிலையும் பெண்களுக்கு வந்து இந்த லேண்ட் உனக்கு அப்படின்ட்டு இல்லை. பாளையக்காரங்களில் பாளையக்காரங்களில் ரெண்டு ராணி வந்திருக்காங்க. நான்